திருக்கோவில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிவன் பார்வதி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு சுவாமி சிறப்பு அருள் அளித்தார் தருமபுரி நகர பகுதியில் அமைந்துள்ள பூபதி திரும மண்டபம் அருகே சித்தலிங்கேஸ்வரர் திருக்கோயில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சித்தலிங்கேஸ்வருக்கு பனிரெண்டு வகையான பொருட்களான பால் தயிர் இளநீர் பன்னீர் பஞ்சாமிர்தம் தேன் சந்தனம் விபதி உள்ளிட்ட பொருட்களைக் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் வழிபாடுகள் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து சித்தலிங்கேஸ்வரருக்கு பார்வதி சிவன் அலங்காரத்தில் சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்றது இந்த வழிபாட்டில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தீபங்களை ஏற்றியும் சித்தலிங்கேஸ்வரரை தரிசனம் செய்தனர் இதற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் டி என் லோகநாதன் தலைமையில் நடைபெற்றது மேலும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது

ോരാം വിഷ്ണോ

ய நமாம் மரு நமாம் சதாசிவான் उच्पानी अर्चन अम्मजवर प्रयाणी ओम गर्भ नमस्ते तो ब्रह्मन मिश्रे महादेवाय त्रयंबदाय त्रिपुरान्तकाय तराय त्रिगां त्रिगालाय तालाय तीरुभाय नीलगंधाय वर्तुम्याय जर्पेश सुराय सदायुवाय श्रीमं महादेवा यरमहाम्योपाय उच्पवेदा उच्पवयं प्रजावान उच्पवयं पवित्र

बेरायवे श्रवणाया महाराजा एवं महामहादेव दात्यां नमः बेदोत्रमंत्र है उष्णपाणी शमर पैयामीन उत्तरोपे वंतरोपे व्यारोपे शक्तिलोपे शांतिलोपे ध्रुव्यलोपे नियमलोपे श्रीमहादेव दात्यां नमः नमः महावोहम् शिव शिवे इन्द्रिदे देवी नहीं आलक शिव शिवे इन्द्रिदे देवी नहीं मालु शिव சிவசிவ என்றிட தேவருมาவார் சிவசிவ என்றிட சிவகவீதானி அன்பும் शिवम இரண்டன்பர் அறிவிலார் அன்பும் சிவமாவதே ஆறுமரிஹிலார் அண்டே சிவமாவதே ஆறுமரித்தரி அண்டே சிவமாயமர்ந்தாரே મંદિરம

ോ അതെയവൻ നിലവിടെ